அம்மாவின் குழல் வணங்கு ராத்தே செய்ய அம்மாவின் குழல் வாங்கு செய்ய அம்மாவின் சுழல் வாங்கு அண்ணன் எடப்பாடியாரின் சுழல் வணங்கு அண்ணான் எடப்பாடியார்கள் अ <laughs> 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 எடப்பாடியின் புகழ் வாழ்கிற புரட்சியை தலைவரா புகழ் புரட்சியை புகழ் தலைவர் பிரச்சனையை தலைவர் எடப்பாடியின் புகழ் வாழ்கிற பிரச்சனை தலைவர் எடப்பாடியின் புகழ் புரட்சியை தலைவர் எடப்பாடியாரின் புகழ் வாழ்கிற புரட்சியை தலைவர் எடப்பாடியின் புகழ் பிரச்சனை தலைவர் எடப்பாடி جي تيار يا یار یار வாங்க வாங்க வாழ்க வாங்க வாழ்க்கை தலைவர்பிரிச்சி தலைவரை எழுப்ப வாழ்க்கை வேண்ட வாழ்க்க வேலை வாழ்க்கை வேறு வாழ்ந்து வாங்கவே திருச்சி தலைவர் எடப்பாடியார் வாழ்க்கவே நோய்களே புரட்சி தலைவர் எடப்பாடியார் வாழ்க்கவே துரட்சி தலைவர் எடப்பாடியார் நாள்தே நோட நாடுகள் நோய்கே சிறப்பு வாய்ந்த நம்முடைய கோத்தகிரி பகுதியிலே புரட்சி தலைவர் பொன்பலச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய சிலைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் புரட்சித்தலை அம்மா அவர்கள் நிறுவி இந்த தலைவருடைய சிலைக்கு இன்னைக்கு நம்முடைய புரட்சி எடப்பாடி எடப்பாடியர்கள் மாலை எழிலிட்டார்கள் கோதகிரி மக்கள் சார்பாக அவரை வரவேண்டும் வரவேற்று நீலகிரி மாவட்டத்திற்கு அரியமான புத்திர सपு துணைத்தாரி அம்மா எப்படி சொந்த மாவட்டமாக இந்த மாவட்டத்தை பார்த்தாரோ அதே மாதிரி பொதிகைல நடப்படையறறோம் இந்த பழவியை குன்னூர் town-ஐ நீலகிரி மாவட்டத்தை சொந்த மாவட்டமாக பார்த்து பார்த்து செய்தார் முதலமைச்சர் முதலாம் சேயா இருக்கும்போது மீண்டும் 2026 ல முதலமைச்சராக பொறுப்பேற்று மீண்டும் திமுக செய்ய எடப்பாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா கோத்தகிரி பகுதியே புலிகின்ற அளவுக்கு மக்கள் எல்லாம் கடந்து காட்சி இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே மூன்று சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்தித்து இப்பொழுது கோத்தகிரி பகுதியில் இருக்கின்ற மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன் என்னிடத்தில் இடவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட பேரு அண்ணா அவருடைய சிலைக்கு மாலை அழிக்க வேண்டும் என்று வேண்டுகோ சார்ஜி சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அண்ணா அவர்கள் அவருடைய தோற்றி பொன்மலச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து இதே புரட்சி தலைவர் அம்மாவை கட்டிக்காத்து மாண்பு அம்மாவுடைய திருக்கரங்களால் இந்த திருவுருவ சிலையை நிகழ்ச்சியிலே ஒன்மலை தமிழக புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய முழு உருவத்திலிருந்து திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது நான் இவ்வளவு கூட்டம் இருப்பார் என்று நான் நினைக்கவில்லை மாலை அணிவிக்க வேண்டும் நீங்கள் ஊட்டியில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்கின்ற பொழுது கோத்தகரை வழியாக செல்கின்ற பொழுது நம்முடைய இதை புரட்சி தலைவி அம்மாவின் திருக்கரங்களால் திறக்கம் திறந்து வைக்கப்பட்ட புரட்சி தலைவர் எங்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த காரணத்தினாலே நான் இந்த வழியாக வந்தேன் ஆனால் இங்கே வந்து பார்க்கிற இந்த எழுச்சி பயணத்தில் எந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் புரியுதோ கோத்தகரிலே மக்கள் எல்லாம் பார்க்கப்படுகிறது நம்முடைய இதயம் புரட்சி தளபதி அம்மாவர்கள் நீலகிரி மாவட்டத்தை நேசித்தவர்கள் மக்கள் அம்மா மனையிலே குடிகொண்டவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த பகுதிக்கு வருகின்ற பொழுது இந்த வழியாகத்தான் அவர்கள் அந்த கொடநாடு மங்களாவுக்கு செல்வார்கள் இந்த பகுதி மக்களை எல்லாம் அவ்வப்போது சந்தித்து அந்த மக்களோடு பழகி அவர் இருக்கின்ற காலம் வரை உங்களோடு வாழ்ந்து மறைந்த புரட்சி மனதிலே இங்க இருக்கின்ற மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அம்மா அவர்கள் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத்தல் வர இருக்கின்றன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு தலைவர் எம்ஜிஆர் துவக்கி வைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவரி அம்மா காத்திருந்து நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை முன்முனைச்சமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் இதனையும் புரட்சி அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சர் காலத்திலும் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் தொடர்ந்து செயல்படுத்தி உங்களுக்காக நிறைய திட்டங்களை நிறைவேற்றி அரசாங்கம் அதோடு நீலகிரி மாவட்டத்திற்கு எங்கே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நீங்கள் கோரிக்கை வைத்தீர்கள் அந்த கோரிக்கையும் நிறைவேற்றி தந்த அரசாங்கம் அண்ணா தீவிரங்கள் அது மட்டுமில்லாம பல அடிப்படை தேவைகள் உங்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் வேண்டுமோ அதை எல்லாம் நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா அரசாங்கம் நல்ல சாலை வசதிகள் குடி வசதிகள் அதே போல அறக்கறை கூட்டுக் குடி திட்டம் இப்படி அடிப்படை தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திருக்கு விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற ஐம்பத்தி ரெண்டு மாத காலம் ஆகிறது இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத காலத்தில் இந்த ஆட்சியாளர்களால் இந்த பகுதிக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து முற்றுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு கட்டுமான சட்ட ஒழுங்கு அடியோடு சீ குழைவு எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை இப்படி பலதரப்பட்ட மக்களும் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த விடிய திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்த்து அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனதிதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவி அழைக்கப்பட கோரிக்கை. நம்முடைய முன்னாள் வாக்களை இரட்டல ஜனத்திரா வாக்களைக்கு விட்டு வர செய்ய வேண்டும். அன்போடு கேட்டு தசரா விழாக்கிலே கலந்து கொண்டுள்ள தலைமேறு யாட்டிய முன்னாள் அமைச்சர் ரமேளைய செயலாளர் அவர்கள் இருந்து எஸ் 7 மணி அவர்களை நம்முடைய மாவட்டத்தின் அணி líder மேளகிரி வாவு தப்பிச்சி தி विनोद கழக அமைப்பு சேலம் முன்னாள் அமைச்சர் திரு சேமா வேலுச்சாமி அவர்களே முன்னாள் எம்பி சகோதரர் திரு கே ஆர் அர்ஜுன் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதர புத்திசெந்தன் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ சாரி எம்எல்ஏ பொன் தைசியம் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ இந்த தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு சாந்தி சகோதர் ஏகே கே செல்வராஜ் அவர்களே முன்னாள் அமைச்சர் அமைச்சர் கேசி சி கருப்பன் அவர்களே மரியாதைக்குரிய சகோதரர் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் நகர செயலாளர் நஞ்சை நஞ்ச சுப்பிரமணிய அவர்களே மேற்கொண்ட கலாச்சார கம்பட்டி குமார் அவர்களே கிழக்கு ஒட்டி கழக தப்பத்தம்பை கிருஷ்ணன் அவர்களே மற்றும் கிழக்கு கீழ் கோத்தகிரி ஒன்றிகிழல் வேண்கண்ட ஸ்ரீபன் அவர்களே அம்மா காரி அவர்களே அம்மா பேரவைச்சார் கிழக்கு சக்காத்தா சுரேஷ் அவர்களே மாவட்ட அம்மா பேரவை இணைச்சலர் அவர்களே தகவல் தொழில்நுட்ப துணைச் செயலாளர் விஜயகுமார் அவர்களே மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கே கே மோகன் அவர்களே மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்க அமைச்சர் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே மற்றும் பக்கத்து சட்டமன்ற தொகுதியிலிருந்து வருகின்ற நகரக்கழக செயலாளர்களே முண்டிக் கழக செயலாளர்களே பேரு கழக செயலாளர்களே சார்வரி பொறுப்பாளர்களே மகளிரை சேர்ந்த சகோதரிகளே இன்னைக்கு வருகின்றிருக்கின்ற விவசாய பகுதி மக்களே அது தோட்ட தொழிலாளர் நண்பர்களே தொழிலாளிகளே பத்திரிகையாளர்களே ஊடகங்களே கிடைக்கழக செயலாளர்களே கழக உடற்பிறப்புகளே கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே தொண்டர்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்க நெடுந்த வணக்கத்தை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து விடப்பெறுகின்றேன் நன்றி வணக்கம்